கடந்த நாள்ல 7 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்துக்கு நேற்று தீர்ப்பு வந்திருக்கு. ஒரு தாய் வந்து இன்னொரு கள்ள தொடர்புனால 2 சின்ன பிஞ்சு குழந்தைகளை கொன்று, அது எப்படி முடிஞ்சது பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு கொடூரமான செயல். தீர்ப்பே நேற்று தான் வந்துச்சு. எல்லாம் போச்சுல்ல. அந்த டைம் அவங்களுக்கு அது இனித்து கொண்டு இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அவ்வளோதான். இதுதான் சாத்தானுடைய செயல். அந்த பழத்தை பறித்து சாப்பிட்றது வரைக்கும் அவன் வந்து சப்போர்ட்டிவாக இருப்பான். சாப்பிட்டதுக்கு அப்புறம் போய் குற்றம் சாட்டுவான். அவனுக்கு விரோதம் செய்ய சாத்தான் அவன் வலது பாரிசத்தில் சாத்தானுடைய, அதான் அவன் பொல்லாங்கன் பொல்லாங்கன். அவன் சாப்பிடுறது வர அப்படியே வந்து பாசமா பேசிட்டே இருப்பான். சாப்பிட்டதுக்கு அப்புறம் போய் நிற்பான் விரோதம் செய்ய. இப்படி அவன் சாப்பிட்டான் பாருங்க, அவனுக்கு விரோதம் செய்ய. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணுங்க. இதை யாராவது பார்த்து கொண்டோ இதுக்குள்ள கேட்டுக்கொண்டோ உங்க குடும்பத்தில் இப்படி ஒரு காரியம் நடக்கிறதா, மாம்சீகமாக ஃபைட் பண்ணாதீங்க. டோட்டல் அந்த குடும்பம் இல்லாம ஆயிரும். இந்த வசனம் கர்த்தருடைய பீடத்திலிருந்து உங்களுக்கு சொல்றேன். துஷ்டன் இனி உன் வழியாய் அவன் முழுவதும் சங்கரிக்கப்படும் வரைக்கும் யூதாவே உன் பண்டிகைகளை ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்து. இது மட்டும் இல்ல, எந்த ஒரு காரியம் சரி. ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர்.